அமுத மொழியிலான அறிமுகத்துக்கு நன்றி சொல்வேந்தர் பொன்சங்கர பாண்டியன் அவர்களே. கொற்றவை நற்றவை போற்றி புகழ்த்திடும் பொற்கொடி ஏந்திய பொற்தமிழ் வாழ்ந்திட ஆதியில் தோன்றிய அன்னை தமிழே வாழ்க நிரந்தரம் வாழிய வாழியவே. உயிருடன் கலந்த தமிழுக்கு முதல் வணக்கம் கூறிக்கொண்டு தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளில் உலகளாவிய அளவினில் குழுமியிருக்கும் அன்பான தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் இனிப்பான தித்திக்கும் சர்க்கரை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். பொதுவாக பண்டிகைகளும் கொண்டாட்டங்களும் நம் மனதுக்கு மகிழ்வினையும் உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் வழங்கக்கூடிய ஒன்று. அதிலும் இந்தியர்களான நமக்கு அனைத்தையும் கொண்டாடும் மனோபாவம் உண்டு. சராசரி வாழ்க்கையிலே நாம் சந்திக்கும் பலவிதமான மேடு பள்ளங்கள், இன்ப துன்பங்கள் என பலவிதமான கலப்படமான உணர்வுகளோடு இருக்கும் நமக்கு பண்டிகைகள் மிக பெரும் சந்தோஷத்தை தருகிறது, நம்பிக்கையை விதைக்கிறது. தமிழர்களாகிய நாம் யாவருக்கும் முதன்மை திருநாள் என்று குறிப்பிட்டோமே ஆனால் அது பொங்கல் திருநாள்தான். உலகில் உள்ள அனைத்து தமிழர்களும் சாதி மதம் என்று வேறுபாடின்றி அனைவரும் இணைந்து கொண்டாடும் நாள் இது. தமிழர்களின் தேசிய திருநாள் என்றே நாம் இங்கே கூறலாம். உழைப்பினுடைய பெருமையை உலகுக்கு உணர்த்துகின்ற ஒரு நாள். களத்திலே காணப்பட்ட பயன் வீட்டிலே புது பானையிலே பொங்கி வழியும் நாள். செந்நெல்லும் செங்கரும்பும் பசுமை காய்கறிகளும் பசும் பொன்னிற பண்டங்களும் வண்ண கோலமும் வாடா மலர்களும் மனைதோறும் குவிந்து மக்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு நன்னாள். பாடுபட்ட உழவன் தன் வீட்டு பானையில் தான் உழைத்ததில் சிறிதளவு பயனாவது சேர்வதை காணுகின்ற ஒரு நன்னாள். பொங்கல் நாளில் புது புது இன்பம் எங்கெங்கும் தோன்ற எழுந்தான் கதிரவன். ஒளி வரவால் இருள் மறையும், ஒளிவரைந்த சிற்பங்கள் பளபளக்கும், களிநடன மயில்களெல்லாம் கலாபம் காட்டும், தெளிதேன் தருகையென இழுத்திடுவாள் குஞ்சி, துளித்தேன் தந்து விட்டு பறந்திடுவாள் வஞ்சி, மற்றோர் கண்டிடுவார் என அஞ்சி. உழவன் வீட்டு பானையிலே வைத்த அந்த பொங்கல் களத்திலே அங்கே அந்த பானையிலே பொங்கும் பொழுது அந்த புதிய களத்திலே தீம்பால் அமுதமாக மாறுவதை காணும் பொழுதும் உழவன் உள்ளத்திலே உவகை பொங்குகிறது.
உவகை பொங்கும் அந்த வேளையினிலே உழவன் மனதில் தான் பாடுபட்ட நாட்கள், நிலத்தை திருத்தி வாய்க்காலுக்கு வரப்பெடுத்து, வரப்பெடுத்த சூழ்ந்த கள்ளி முள்ளியை கள்ளி எடுத்துவிட்டு பயன் தரும் இடமாக செய்த அந்த காலம் நினைவிலே வருகிறது. ஏர் பூட்டியது, எரு ஊட்டியது, பரம்படித்தது, மடை திறந்தது, விதை தூவியது, களை எடுத்தது, காற்றிலும் மழையிலும் கடும் வெயிலிலும் பயிரை பாதுகாத்தது, கதிர் காய்ந்ததும் களத்திலே குவிந்ததும் உடன் சேர்ந்து உழைத்த உறவினர் தோழர்கள் அனைவரின் நினைவும் அவனுடைய நெஞ்சினிலே வருகிறது. அயராது உழைத்த உழவு மாடுகளும் அவனுடைய நினைவுக்கு வருகிறார்கள். முட்டுகின்ற மாட்டுக்கும் பொங்கல் உண்டு, மாடு பிடிக்க தோள் தட்டுகின்ற வீரர் கட்டும் பொங்கல் உண்டு. அதுபோல பழையன கழிந்து புதியன புகட்டும் என போகி பொங்கல் கொண்டாடுகிறோம். உதிக்கும் சூரியனுக்கு வணக்கமும் நன்றியும் கூறும் தைப்பொங்கல் நாள். மழை சூரியனுக்கு பிறகு ஏறு உழ உதவிய மாடுகளுக்கு நன்றி கூறும் மாட்டுப் பொங்கல். இது பண்பாட்டினுடைய ஒரு அடிப்படையிலான ஒன்று. தமிழர்களுடைய நன்றி உணர்வினை வெளிக்காட்டும் உணர்வு இது. அடுத்த நாள் பூப்பொங்கல் அல்லது கன்னிப்பொங்கல் என்று கூறுவார்கள். சிலர் காணும் பொங்கல் என்றும் கூறுவார்கள். உழைக்கும் தோழர்களுக்கு நன்றி கூறும் நாள். உழைப்பாளிகளுக்கு நில உரிமையாளர்கள் புத்தாடைகள், நெல், காய்கறிகள் என வழங்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். இப்பொழுதெல்லாம் தற்பொழுது பெண் குழந்தைகள் ஒரு 4-5 பேர் இணைந்து வீடு வீடாக சென்று கும்மி அடித்து பாடல்களை பாடி பரிசில்களை பெற்று வந்து கொண்டிருப்பதையும் நாம் காண்கிறோம். குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினர்களை கண்டு ஆசி பெற்று வருவதும் இந்த நாளிலே பழக்கமாக வந்து கொண்டிருக்கிறது. தமிழர்களின் தனிப்பெரும் வீரத்தினை வெளிக்காட்டும் ஜல்லிக்கட்டு எனும் காளைகளை அடக்கும் வீர விழாவும் இப்பொங்கலுக்கே உரித்தான ஒரு சிறப்பு ஆயிற்றே. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் எனும் பாரதியாரின் வரிகளை மனதிலே கொண்டு மனதிலே இருத்தி வேளாண்மையை நாம் காப்போம் என உறுதி கொள்வோம். படைத்தவன் கடவுள் என்றால் பயிர்விப்பவனும் அதுபோல போற்றப்பட வேண்டியவன் அல்லவா? மருந்துகளை மறப்போம், இயற்கையை மதிப்போம், இயற்கை வழியில் பயிர் செய்வோம், நதிகளை இணைப்போம், நம்பிக்கையோடு உழைப்போம், பசுமை புரட்சி காண்போம், விவசாயிகளை போற்றி விவசாயத்தினை போற்றுவோம் எனும் உறுதியினை மனதிலே கொண்டு அன்பு பொங்க, அறிவு பொங்க, ஆசை பொங்க, இன்பம் பொங்க, இனிமை பொங்க, ஈகை பொங்க, இனிமை பொங்க, மகிழ்ச்சி பொங்க, பொங்கலோ பொங்கல் என கூறி உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். வெல்க தமிழ். வணக்கம்.